நம்ம பாரதிதாசனார் அந்த கவிஞர் அப்படிங்கிறது தமிழர்கள் மனதில் எல்லாருடைய மனதிலையும். கவிதையினுடைய தலைப்பு இருக்கின்றாய் என்பதுவே எனக்கு இன்பம். உலகமே என் பின்னால் இருப்பது போன்ற ஒரு உணர்வு. Hello friends, Beyond the Badge by Balki once again. இன்னைக்கு நம்ம பாரதிதாசனார் அந்த கவிஞர் அப்படிங்கிறது தமிழர்கள் மனதில் எல்லாருடைய மனதிலையும் வந்து ஆழமாக பதியப்பட்ட ஒரு பெயர். அவருடைய பாடல்கள் எல்லாமே மிகச்சிறப்பாக இருந்தாலும் ஒரு பாடல் என்னை வந்து ரொம்ப ஆழமாக பாதித்த ஒரு பாடல் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது முதியோர் காதல் என்ற பகுதியில் புதுமலர் அல்ல காய்ந்த புற்கட்டே அவளுடம்பு என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாடலில் கடைசி வரி, எது எனக்கு இன்பம் பயக்கும் அவள் இருக்கின்றாள் என்பதுவே, எது எனக்கு இன்பம் பயக்கும் அவள் இருக்கின்றாள் என்பதுவே. இந்த வரிகள் வந்து நான் எப்போ எல்லாம் கவிதை எழுதணும் அப்படின்ட்டு உட்கார்ந்தாலும் இந்த வரிகள் வந்து மனசில் வந்து அப்படியே உள்ள எந்திரிச்சு எந்திரிச்சு வந்து என்னை யூஸ் பண்ணிக்க யூஸ் பண்ணிக்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி ஒரு தருணத்தில் எழுதிய இந்த கவிதையை இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். இது என்னுடைய எனக்கு இன்னொரு முகம் இருக்குது புத்தகத்தில் எழுதியிருக்கக்கூடிய கவிதை. கவிதையினுடைய தலைப்பு இருக்கின்றாய் என்பதுவே எனக்கு இன்பம். இருக்கின்றாய் என்பதுவே எனக்கு இன்பம். என் கண்ணில் துளிர்த்த கண்ணீர் துளியை உன் கண்கள் கண்டதும், என் கண்ணில் துளிர்த்த கண்ணீர் துளியை உன் கண்கள் கண்டதும், துவண்டிருந்த என் துணிவெல்லாம் அடைமழை கண்ட அருகம்புல் போல் அண்ட சராசர அளவுக்கு உயர்ந்து விட்டது. துவண்டிருந்த என் துணிவெல்லாம் அடைமழை கண்ட அருகம்புல் போல அண்ட சராசர அளவுக்கு உயர்ந்து விட்டது. நான் இருக்கின்றேன் என்று நீ சொன்ன வார்த்தைகளில், நான் இருக்கின்றேன் என்று நீ சொன்ன வார்த்தைகளில் நீ மட்டுமல்ல, அந்த உன் உள் நான் என்று சொன்ன அந்த உன் உள் உலகமே என் பின்னால் இருப்பது போன்ற ஒரு உணர்வு, உலகமே என் பின்னால் இருப்பது போன்ற ஒரு உணர்வு. நான் கன்னத்தில் கை வைத்தால் என் தலையை தாங்கி பிடிக்கும் அந்த கைகள் உனதாக வேண்டும். நான் கன்னத்தில் கை வைத்தால் என் தலையை தாங்கி பிடிக்கும் அந்த கைகள் உனதாக வேண்டும். நான் தலையில் கை வைத்தால் அது என்னை ஆசீர்வதிக்கும் உன் கைகளாக இருக்க வேண்டும். நான் தலையில் கை வைத்தால் அது என்னை ஆசீர்வதிக்கும் உன் கைகளாக இருக்க வேண்டும்.
என்னுள் நானாய் என்னை இயக்கும் சக்தியாய், என்னுள் நானாய் என்னை இயக்கும் சக்தியாய், உன்னுடன் சேர்ந்து நான் வளர வேண்டும், உன்னுடன் சேர்ந்து நான் வளர வேண்டும், வாழ வேண்டும் என்னுள் நீ, வாழ வேண்டும் என்னுள் நீ. ஏனெனில் நீ இருக்கின்றாய் என்பதுவே எனக்கு இன்பம், நீ இருக்கின்றாய் என்பதுவே எனக்கு இன்பம், அதுவே எனக்கு வீரம், அதுவே எனக்கு வீரம்.